அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamil trek travel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப அழகான இடங்களை தேடி கேரளா வரைக்கும் போகிறோம். நம்ம நிறைய பேர் கேரளாவுக்கு போகும்போது அதிரப்பள்ளி போயிருப்போம். ஆனால் அதிரப்பள்ளி போகிறவங்க ஒரு முக்கியமான ஒரு இடம் ஒன்று இருக்குது. அது இந்த மான்சூன் டைமில் தான் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம கேரளாக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இப்போ அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் அந்த ஹிடன் பேரடைஸ்ன்னு சொல்லலாம். Thumboormuzhi Dam, Thumboormuzhi கார்டனும் சொல்லுவாங்க. இது சாலக்குடி ரிவர் இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவில் தான் இந்த செக் டேமை கட்டியிருக்காங்க. இதுதான் ஒரு மெயின் என்ட்ரன்ஸ். இதுதான் Thumboormuzhi Dam. நம்ம இந்த சைடு போக போகிறதில்ல. நம்ம இப்போ நீங்கள் ஒரு இடம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து silver storm water theme park. நம்ம இது வழியாக தான் நம்ம அதிரப்பள்ளிக்கு போவோம். இந்த இடத்துல வந்து ஒரு பிரிட்ஜு ஒன்று இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த பிரிட்ஜை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ நம்ம எப்போ எடுத்ததுன்னா ஜனவரி 2025 எடுத்தது. எப்படி இருக்குது பாருங்கள். உங்களால் அந்த பாறைகளெல்லாம் பார்க்க முடியும். பாறைகளில் நிறைய குழிகள் இருக்கிறதையும் பார்க்க முடியும். நாங்கள் கீழே இறங்கியே எடுத்தோம். அப்போ ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி இதில் இறங்காதீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு அப்போ ஏன்னு புரியல. இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது செப்டம்பர் மாதம் 2025 எடுத்தது. பாருங்கள், நல்ல கிளைமேட்டில் இருக்குது இப்போது கேரளா. நல்லா இதுதான் அந்த சாலக்குடி ரிவர். நம்ம அதிரப்பள்ளியிலேருந்து தண்ணி விழுது பார்த்தீங்களா, அந்த தண்ணி இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போது அந்த இடம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து அதிரப்பள்ளி ஃபால்ஸ் இருக்குது. நம்ம அது வழியாக இந்த சில்வர் ஸ்டாம் இந்த இடத்துக்கு வரலாம். இங்கே வரைக்கும் 15 கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து நேராக போய் ரைட்டில் திரும்பி காட்டு வழியாக நம்ம அந்த டேமுக்கு போக போகிறோம். ஏன் அந்த வழியாக போகிறோன்றதை என் கூட வாங்க, நான் சொல்கிறேன் அது இதுக்குன்னு. இந்த சாலக்குடி ஆறு பார்த்தீங்கன்னா 365 நாளும் இங்கே தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதிரப்பள்ளியிலையும் எப்போவுமே தண்ணி இருக்கிற மாதிரி இங்கேயும் எப்போவுமே தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி வாங்க, நம்ம காட்டு வழியாக நம்ம பிரயாணத்தை தொடரலாம். இப்போ நம்ம இதுதான் காட்டு வழி பயணம். காடுனா பெரிய காடுலாம் இல்லைங்க, இதுதான். இது ஃபுல்லாகவே பனை மரங்கள் தான் இருக்குது. பனை மரங்கள் தான் இந்த பாம் ஆயில் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மரங்கள் தான் வந்து கவர்மெண்ட் வளர்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஏன் இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா, நம்ம இந்த சைடில் காட்டு யானைகளை பார்க்க முடியும். அதுக்காக தான் நம்ம இந்த சைடு வந்திருக்கோம். ஒரு அழகான ஒரு கோவில் ஒன்று இருக்குது, சின்ன கோவில் ஒன்று. ஒரு பாறையோடு சேர்த்து அந்த கோவிலில் கட்டியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. இந்த ரூட்டில் நீங்கள் வரும்போது உங்களுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துக்கிட்டே வாங்க. யானைகளை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் அந்த பாம் ஆயில் எடுக்கக்கூடிய அந்த பழங்கள். இந்த மாதிரி மரங்கள் விழுந்து கிடக்கிறது வந்து அதிகபட்சமாக யானைகள் தள்ளிவிட்டு தான். யானைகளுக்கு ரொம்ப பிடித்தமான உணவு. அதனால தான் சில யானைகள் இங்கேயே இருக்குது. சரி, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? இப்போ நம்ம Thumboormuzhi கார்டன்னு போட்டிருக்கோம். நம்ம எங்கேயோ போயிட்டுருக்கோம்னா இந்த Thumboormuzhi கார்டனுக்கு ஆப்போசிட்டில், அதாவது அந்த சாலக்குடி ஆற்றுக்கு அந்த பக்கம் போகிறோம். ரோடு பார்த்திங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குது. நிறைய இடத்துல நல்லா தான் இருக்குது, சில இடங்கள்ல இந்த மாதிரி பள்ளமாக இருக்குது. இப்போ நம்ம பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கிறது எர்ணாகுளம் மாவட்டம். இதுக்கு முன்னாடி பிரயாணம் பண்ணிகிட்டு இருந்த இடம், அதாவது பிரிட்ஜுக்கு அந்த சைடில் வந்து திருச்சூர் மாவட்டம். உங்களுக்கு யானைனா எனக்கு ரொம்ப பயம் அப்படின்னா இந்த சைடு இந்த ரூட் எடுக்காதீங்க. இந்த ரூட்டு யாருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் கேரளா வழியாக அதிரப்பள்ளி போகிறவங்களுக்கு இது ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அந்த பிரிட்ஜிலேருந்து அந்த டேமுக்கு 2.5 கிலோமீட்டர் தான். இந்த 2.5 கிலோமீட்டரில் கண்டிப்பாக யானைகளை பார்க்கறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் நம்ம கிட்டத்தட்ட அந்த ஏழாட்டு முகம், இப்போ நம்ம போகிற இடத்தோட பேர் ஏழாட்டு முகம். இந்த ரோடு நேராக போகிறது சாலக்குடிக்கே போயிடலாம். இதுக்கப்புறம் ரோடு ரொம்ப நல்லா தான் இருக்கும். இதுக்கப்புறம் செக் போஸ்ட் வரும். இந்த சைடில் செக் போஸ்ட் இல்லை, நீங்கள் அந்த பக்கமாக போகும்போது செக் போஸ்ட் இருக்கும். இங்கேருந்து ஒரு டீவியேஷன் இருக்கும் ரைட்டில் உள்ள போகுது பார்த்தீங்களா. இது வழியாக போனீங்கன்னா நீங்கள் அந்த டேமுக்கு அடைஞ்சிடலாம். உங்கள் ரியல் த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வால்பாறை ரோட்டு தான் போகணும். வாழைச்சாலேருந்து நம்ம அது பேர் என்ன, மலக்கப்பாரா, அது வந்து உண்மையிலே த்ரில்லிங்கான ரோட்டு. காட்டு ரெவன்யூ பூமிலாம் இருக்காது, ஃபுல்லாகவே காடாக இருக்கும். அது ரொம்பவே த்ரில்லிங்காக தான் இருக்கும். வாங்க, கிட்டத்தட்ட என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இங்கேயுமே யானைகளை பார்க்கலாம், ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ என்ட்ரி டிக்கெட் அதை போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு ஆளுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கேமரா வந்து நான் ஆக்ஷன் கேமரான்றதுனால 100 ரூபா, இல்லைன்னா 50 ரூபா தான். இதான் உள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம Ezhattumugham Prakriti Gramam வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நானும் உங்களை மாதிரி எக்ஸைட்டடாக இருக்கேன், எந்த அளவுக்கு இந்த Hanging Bridge இருக்குன்னு சொல்லி. நேரில் பார்க்கும்போது இதோ வந்துருச்சு. ரொம்பவே அழகான ஒரு இடம். நீங்கள் பாருங்கள், இந்த மான்சூன் டைமில் இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ஒரு 2 மாதம் கழித்து போனீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி வராது, தண்ணி கம்மியாக தான் இருக்கும். ஆனால் தண்ணி வறண்டுலாம் போகாது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். வாங்க நம்ம இப்போது மேலே பிரிட்ஜ் மேலே போய் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி டிக்கெட் எடுத்தாச்சு. ஃபோட்டோகிராஃபிக்கு செம்மையாக இருக்கும். நீங்கள் போகும்போதும் இந்த மாதிரியே இருக்கும்னு சொல்ல முடியாது. வெயில் அடித்தா நல்லாவே வெயில் அடிக்கும் ரெண்டு இடத்துலையும் சரி, அதிரப்பள்ளியாக இருந்தாலும் சரி, எங்கே போனாலும். ஆனால் ஒரு கொடை எடுத்துக்கோங்க வெயில் காலத்தில்.
வாங்க கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்க்கலாம். நீங்கள் நடந்து போகும்போது லைட்டாக இந்த ஆடும் இந்த பிரிட்ஜு, ஏன்னா அந்த ஹேங்கிங் பிரிட்ஜுன்றது நல்ல சப்போர்ட் இல்லாதனால அது ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் தான், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்த ஃபால்ஸ் பாருங்களேன், அந்த சவுண்டுமே நம்மளுக்கு கேட்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது கேட்கும்போது. இந்த இடத்தோட டைமிங் சொல்லிடுறேன். டைமிங் காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும். ரொம்ப 5 மணிக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொன்னால் நான் வந்த வழியில் வர வேண்டாம், அங்கே யானைகள் இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் Thumboormuzhi கார்டன் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்லேயே அங்கேயே போயிடுங்க. அந்த இடத்துல யானைகள்லாம் அவ்வளோவா வராது. இந்த தண்ணி வர இடங்கள்லாம் வந்து ஒரு கெனால். அது இந்த ஆற்றை வந்து 3 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று பார்த்துங்க, இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் வந்து பிரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து எர்ணாகுளத்துக்கும் இன்னொன்று வந்து திருச்சூர் டிஸ்ட்ரிக்கும் போகிற மாதிரி. நடுவில் இருக்கிறது நேராக கடலில் போய் கலந்துருது பெரியாரோட சேர்ந்து. இந்த இடத்த பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் சொல்லிடுறேன். நம்ம இப்போ இந்த பிரிட்ஜு பார்த்தோம் பார்த்தீங்களா, நம்ம ஏறின சைடு அங்கேருந்து அந்த பிரிட்ஜு ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரிட்ஜை தாண்டி நீங்கள் அந்த சைடு போயிட்டீங்கன்னா, அதாவது திருச்சூர் சைடு போயிட்டீங்கன்னா அது தனி சார்ஜ் ஆகிடும். தெரியுது பார்த்தீங்களா? அந்த லாஸ்ட்டை இறங்கி போயிட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் செப்பரேட்டாக எல்லாமே நம்ம எப்படி இங்கே கட்டணத்தை செலுத்தணுமோ அதே மாதிரி அங்கேயும் செலுத்தின மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டுமே வேறு வேறு ஆளுங்க வந்து மெயின்டைன் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. அந்த பாலத்தோட 2 முனைகளிலுமே அவங்க எழுதி வச்சுருக்காங்க, இதுக்கு இங்கே தாண்டி போனீங்கன்னா கட்டணம் தனியாக வசூலிக்கப்படும்னு. ஆனால் அது மலையாளத்தில் எழுதியிருக்கிறதுனால நம்மளுக்கு அது தெரிய மாட்டேங்குது. அவங்க கொஞ்சம் இங்கிலீஷில் எழுதி வைக்கலாம், ஏன்னா இது ரொம்பவே பாப்புலரான இடம், எல்லா டைப் ஆஃப் மக்களும் வராங்க. அவங்க இங்கிலீஷில் எழுதியிருந்தால் இன்னும் கொஞ்சம் இந்த பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா அது ஒரு ஸ்கேம் மாதிரி தான் எல்லாருக்கும் தோணும். இன்னும் சில விஷயங்களை பார்த்துடலாம். நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம வந்த சைடில் குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. இப்போ இல்லை, தண்ணி வரத்து கம்மியாகும் போது ஆப்போசிட் சைடில் குளிக்க அலோவ் பண்ணுறது இல்லை. அந்த Thumboormuzhi கார்டன் சைடுக்கு வரும்போது பட்டர்ஃப்ளை பார்க் இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, ஒரு பிரிட்ஜு, அழகான பிரிட்ஜு ஒன்று கட்டியிருக்காங்க. இப்போ நான் இப்போ பார்க்குறது தான் இங்கே இருக்க சில்ட்ரன்ஸ் ஏரியா. தண்ணி அதிகமாக இருக்கும்போது பசங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகான இடம், நம்மளை மெய் மறந்து போய் நின்றுடுவோம். அதுக்காக தான் நம்ம ஒரு வாட்டி சொல்கிறது. இங்கேருந்து பாருங்கள், இது நிறைய சினிமாக்கள்லேயும் வந்திருக்கு. முடிஞ்சால் இந்த ஸ்கூல் லீவில் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. Thanks for வாட்சிங் tamil trek travel.